அனைவருக்கும் வணக்கம். DMK தலைவர் கலைஞர் உடல்நலம் குன்றிய நிலையில் அவரை சந்தித்து பேசும் வாய்ப்பு அழகிரிக்கு கிடைத்தது. உடல் நலத்தை மையமாக வைத்து மூன்று முறை கலைஞரை சந்தித்த அழகிரி வெளிநாடு சென்றுவிட்டு பத்தாம் தேதி தமிழகம் திரும்பியவர் மீண்டும் கலைஞரை சந்தித்தார். தற்போது உடல்நலம் தேறியுள்ள கலைஞரிடம் இந்த சந்திப்பின் போது அழகிரி கொஞ்சம் அரசியல் பேசியிருக்கிறார் என்கிறார்கள் கோபாலபுரத்தினர். குறிப்பாக கட்சியில் மீண்டும் தன்னை சேர்த்து கொள்ள வேண்டும், தனது மகன் தயாநிதியை DMK அறக்கட்டளையின் உறுப்பினராக்க வேண்டும் என்பதை அழுத்தமாகவே சொல்லியிருக்கிறார் அழகிரி. இதையே ஏன் திரும்ப திரும்ப சொல்கிறாய்? எதை எப்போது செய்ய வேண்டும் என்பது எனக்கு தெரியும். இடைத்தேர்தல் முடியட்டும், நம்பிக்கையோடு இரு என்று சொல்லியிருக்கிறார் கலைஞர். சந்திப்பின் போது உடனிருந்த செல்வி அழகிரிக்கு ஆதரவாக பேசியிருக்கிறார். அதற்கு கலைஞர், என்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பது எனக்கு தெரியும், என்னை மீறி எதுவும் நடந்து விடாது, பொறுமையாக இருங்கள் என சொன்னாராம். இதற்கிடையே மு க ஸ்டாலினுக்கு எதிராக கலைஞரின் குடும்ப உறுப்பினர்கள் திரள்வதால் ஸ்டாலினின் இல்லத்திற்குள் திடீர் கொந்தளிப்பாம். அழகிரிக்காக கட்சியிலோ அறக்கட்டளையிலோ ஏதேனும் மாறுதல் நடந்தால் எந்தெந்த பொறுப்புகளில் உதயநிதி இருக்கிறாரோ அதிலிருந்து அவர் விலகிவிடுவார் என்கிற ஆவேசம் ஸ்டாலின் வீட்டுக்குள் எதிரொலிக்கவே செய்கிறதாம். அதனால் இடைத்தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு திமுகவில் பரபரப்புகளுக்கு பஞ்சம் இருக்காது என்கிறது அறிவாலய வட்டாரம். இதில் கனிமொழி யார் பக்கம் என்ற கேள்வியும் அப்போது எழும் என தெரிகிறது. அவரை இப்பிரச்சனைகளுக்கு துருப்புச் சீட்டாக பயன்படுத்த அழகிரி திட்டமிட்டுள்ளதாகவும் அதையே ஸ்டாலினும் செய்ய திட்டமிட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. எது எப்படி இருந்தாலும் கனிமொழி திமுகவின் முக்கிய புள்ளியாக உருவெடுத்து வருவதை மறுப்பதற்கில்லை. நன்றி.